Kovai Gandhi park பகுதியில் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கை முடக்கிய சர்வாதிகார பிரதமர் மோடி மற்றும் பிஜேபியின் அடிமைத்தன வங்கிகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் வி எம் சி மனோகரன், மாநில பொதுச் செயலாளர் பச்சைமுத்து, மாநில இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் மாமன்ற உறுப்பினர் G V Naveenkumar, I S Mani, மாவட்ட பொதுச் செயலாளர் திரு சக்தி சதீஷ் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். Meena Hari, Ramalingam, Mallika, Jayaprakash, Venkatapathi, V M Rangasamy, K R Thomas, Bellathi Sampath, Alanthurai Rangaraj, A V Balasubramaniam, I S Mani, Royal Mani, Ponraj, Velusamy, Kamaraj, Balasubramaniam, Jamal, Nagaraj, Perur Mayil, V G P Nataraj, இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஆகாஷ், புருஷோத்தமன், அருண், சச்சிதானந்தமூர்த்தி, பாலசுப்ரமணியம், சூலூர் பாலாஜி, மேட்டுப்பாளையம் பாலாஜி, கோகுல், அர்ஜுன், அரவிந்த், கோகுல் செல்வம், ராஜேஷ், முரளி, நவ்பேல், விளம்பரம் ராமசாமி, பட்டணம் புதூர் மணி, தேசியம் பழனிசாமி, சத்தியமூர்த்தி, கண்ணன், ராமநாதபுரம் கணேசன், பார்த்திபன், ஓபிசி நிர்வாகிகள் எஸ் எஸ் குலம் நாகராஜ், ஜனார்த்தனன், அருள், அந்தோணி, ஜான் சுந்தரம், அந்தோணிசாமி, ஓபிசி மாநகர் மாவட்ட தலைவர் தனராஜ், எஸ் எஸ் குலம் பழனிசாமி, அலெக்ஸ், தாவு தாவூத் அலி, முகமது ரூபி, முகமது முஸ்தபா, அர்ஜுனன், பழையூர் சேகர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நேரு காலத்திலிருந்து, இந்திரா காந்தி காலத்திலிருந்து, ராஜீவ் காந்தி காலத்துல எல்லாரும் உண்டு பண்ணது போல நீ தாராவாத்துட்டு இருக்கியே, யாரு? உனக்கு என்ன அதுல பொறுப்பு? உன் கட்சியில் இருக்க சுப்பிரமணிய சாமி முந்தா நாள் சொல்றா, "அய், உனக்கு துப்பு இல்ல, நீ ராஜினாமா பண்ணுங்கிறான். நான் சொல்லல, என் கட்சிக்கார சொல்லி இது வரைக்கும் ராஜினாமா பண்ணல, சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. உனக்கு எவ்வளவு நாள் ஏமாத்திடுவேன்? கொஞ்ச நாள் ஏமாத்த முடியும். இன்னைக்கு சொல்ற எழுதி வச்சுக்க, நீ தனியா விட்டா நான் வெளியே போயிடுறேன். தனியா நின்று ஒரு சீட் அடி. இன்னை ஜென்ம ஜென்மத்துக்கு கூட தமிழ்நாட்டுல நீ கால் ஊண்ட முடியாது. அது அண்ணாமலை இல்ல, ஆட்டுக்குட்டில யாரு வேணாலும் வரட்டும். நீ பத்து டைம் வா, மோடி வா, அமித்ஷா வா, நீ யாரா இருக்க, நீ நிர்மலா வா, எப்பேர் பாட்டால் வந்தாலும் இருக்கிற கவுன்சிலர் போட்டு நான் ஜெயிக்கலாம், ரிசைன் பண்ணிடுவாங்க. ஞாபகம் இருக்கா? பத்திரிகையாளர் இருக்கீங்களா? ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? இருக்கா? என்ன பண்ணீங்க? ரிசைன் பண்ணீங்களா? எவ்வளவு கொடுத்திருக்க தமிழ்நாட்டுக்கு? இல்ல அப்படின்னா எவ்வளவு தமிழ்நாடு கொடுத்திருக்க? இருபத்தி ஒன்பது பர்சன்ட் கொடுத்திருக்க. நான் கொடுக்கிற காசு எங்க வரி பணம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு துப்பு இல்லைன்னா நீ என்ன கவர்மெண்ட் இருக்கிற? அதே போல யூபிஏ பாருங்க.